இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், பாருங்க, ஒன்றுக்கு ரெண்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வேலைகள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா தோரணமலையில் இருக்கிறோம். ஆமாம், பையனை அதுக்கப்புறம் தோரணமலை கூட்டு வரணும்னு ஒரு நேர்த்திக்கடன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதனால இங்கே வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், பவதாரணி பாருங்கள். பவதாரணிம்மா எங்கே இருக்கீங்க? ஐ வணக்கம் மக்களே சொல்லிருங்க. கையெடுங்க வாயிலிருந்து. இந்த மகேஷ், அதுக்கப்புறம் பையன் முன்னாடி போயிட்டு இருக்கான். வாங்க போகலாம். இந்த மூணாவது நாலாவது மண்டபம்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நாளாக நடக்க வந்துக்கிட்டு இருக்கியாடா. ஸோ தோரணமலைக்கு தரிசனம் பண்ணலான்னு வந்தாச்சு. அப்பா செம்ம வெயில், வெயிலும் இல்லை, செம்ம டயர்டு. வெயிலே இல்லை, கிளைமேட் நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக எப்படி இருக்கு. என்னாச்சும்மா? நீங்கள் வாங்கங்க, வாங்க.
அவளுக்கு எரிச்சலா இருக்கு.
தயாபுரம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஏம்மா எங்க இருக்கீங்க? தயாபரன் எங்க இருக்காங்க? வே புடிங்க. ஸோ அந்த அந்தானு இப்போ மேலே வந்தாச்சு. இதுக்கு அடுத்து ஒரு மண்டபம் இருக்கான். அதை தாண்டினா தான் கோயில் வரும். நம்ம தூரத்துல இருந்து பார்த்தா தெரியும்ல அந்த அந்த மலையோட இது, அது அந்த தெரியுது பாருங்க. அப்பா பட் கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஓகே. அதுவும் நேர்த்தி கடனா சும்மாவா? கஷ்டப்பட்டால் தானே நேர்த்தி கடன் பண்ண முடியும். தோரணமலை முருகா. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேம்போட வேலை நடக்குது. புதுசாக ஒரு டேம் கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி வேலை நடக்குது. அது அணையா டேமான்னு தெரியல. ஆமாம், நீ சின்ன நீர்த்தேக்கமானு தெரியல. இவ்வளோ பெரிய மலையில் ஒரு பனை மரம் வேற இருக்குது பாருங்க. ஆனால் இது ஆண் பனை மரம். ஸோ நுங்கெல்லாம் வராது. பக்கத்துக்குள்ளே வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
ஆனால் இங்கேருந்து பார்க்கல அந்த வியூவெல்லாம் செம்மையாக இருக்குது. ரோட்டில் போகும்போது வரும்போது மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த இடத்த பக்கத்தில் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் செம்ம ஒர்க் பண்ணியிருக்காங்க. படியெல்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக போட்டு வச்சுருக்காங்க. பட் ஆனால் ஏறுறது தான் கஷ்டமாக இருக்குது. ஆனால் படியெல்லாம் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஏதோ புது பில்டிங் ஒர்க் நடக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் டெய்லி ஒர்க்கு ஒரு டைம் மேலே போயிட்டு வர்றதுக்கு 100 ரூபா சம்பளமாக. ஒரு நாளைக்கு 5 தடவை 6 தடவை போவாங்களாம். நமக்கு ஒரு தடவை போக முடியலை, என்ன பண்ணுறது? ஔவையார் மண்டபம் வந்தாச்சு. இந்த